எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
மூளையிலிருந்து தொடர்ச்சியாக பரவியுள்ள குழாய் போன்ற அமைப்பு தண்டுவடம் ஆகும். இது உடலில் முதுகெலும்புடன் இணைந்து காணப்படுகிறது. தண்டுவடத்திலிருந்து பிரிந்து உடல் முழுவதும் பரவியுள்ள நரம்புகள் புற நரம்பு மண்டலத்தை உள்ளடக்கியதாகும். இது இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவை உடல் நரம்பு மண்டலம், தானியங்கு நரம்பு மண்டலம். நரம்பு மண்டலம் உடலிலிருந்து உணர்வுகளை மூளைக்கும் மற்றும் மூளையிலிருந்து செய்திகளை உறுப்புகளுக்கும் கடத்துகிறது. தானியங்கி நரம்பு மண்டலம் உடலின் உள்ளுறுப்புகளின் நரம்புகளை கட்டுப்படுத்துகிறது. நம் உடலில் அமைந்துள்ள புற நரம்பு மண்டலம் அனைத்து உறுப்புகளையும் ஒருங்கிணைந்து செயல்பட வைக்கிறது. மூளையின் செயல்பாட்டு அலகு நியூரான் ஆகும். நன்றி, வணக்கம்.